முதியவர்களுக்கான சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். முதியவர்களுக்கு மனதால் வரக்கூடிய அழுத்தங்கள் பல வகையான விஷயங்களால் சூழப்பட்டே வருகிறது. உடல் ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே அவங்கக்கிட்ட இருந்துகிட்ருக்க நோய் அது கொஞ்சம் இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ளே வராதது போல், எந்தெந்த டாக்டரை அணுகிறது அப்படிங்கிறதுல ஒரு கன்ஃபியூஷன். இந்த பெரியவங்க ஒரு டாக்டரை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லியிருப்பாங்க வாக்கிங் போகும்போதோ இல்லை ஃபோனில் சொன்னதோ, அவங்க அந்த மாதிரி பெரியவங்க இன்ன டாக்டர்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போய் காமிங்கங்கும்போது அது குடும்பத்தார் வேறு ஒரு வியூவை சொல்லும்போது உங்களுக்கு அப்படி ஒரு மன அழுத்தம் வரலாம். ஏன்னா உடம்புங்கிறது கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆகணுங்கிற அந்த ஒரு ஒரு மிகையான ஒரு நமக்கு நல்லா ஆகணும் வயசான காலத்துலங்கிற அந்த எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கிறது தானே. அதனால் நீங்கள் உங்களோட வியூ பாயிண்ட்லேயே நிற்கிறது. அந்த உடலுக்கு நீங்கள் சேர்த்துக்கக்கூடிய உணவுகள் முன்னாடி இருந்தது போல் இல்லாமல் அந்த உணவுகள் உங்களுக்கு சேராத பட்சத்தில் அது சில உபாதைகளை உடல் மூலியமாக உங்களுக்கு கொடுக்குது. அதனால் ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு செரிமானம் இல்லை அப்படிங்கிறீங்க, கொஞ்சம் வயிறு உப்புசமாக ஆயிடுது அப்படிங்கிறீங்க, நெஞ்சு எதிர்கழிச்சு வருது அப்படிங்கிறீங்க, தொடர்ந்து வாய் புண் வருது அப்படிங்கிறீங்க. இந்த மூட்டு வலி ஒரு நாற்பது வயதில் ஆரம்பித்தது இப்போ எழுபது வயது ஆனோன்னா ரொம்ப சொல்லொன்னா துயரத்தை கொடுக்குது அப்படிங்கிறது போல், முன்னாடி மாதிரி தூக்கம் வர்றதில்ல, பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது. கொஞ்சம் ஞாபக மறதி இருக்குது, காலையில் வேணும்னு சொன்னதை உடனே ரெண்டு மணி நேரம் கழித்து நான் வேண்டான்னு சொல்கிறேன், வேண்டான்னு சொன்னதை வேணும்னு சொல்கிறேன். இது போல் குடும்பத்தார்களுக்கே நான் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிறது போல் என்னோடய மனம் உணருது அப்படிங்கிறது போல். இந்த உடல் சார்ந்ததே தான். அடுத்தது பொருளாதாரம், அதனால ஒரு மன அழுத்தம். இப்போ இருந்துகிட்ருக்க நோய்களுக்கு இந்த நம்ம கையில் வச்சுருக்க பணம் போதுமா, குழந்தைகள்கிட்ட கேட்கணுமா, கேட்டால் அவங்க சரியாக அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு உதவுவாங்களா, நம்ம கையில் இருக்க சொற்பமான பணம் பத்தலையே, இதை நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கணுமோ, இவ்வளவெல்லாம் வியாதி வருதுன்னு யாரு கண்டா அப்படிங்கிறது போல் அந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு மனக்குமைச்சல் இருக்கிறது.
முதல்ல ஒரே ஒரு சித்த வைத்தியர் இருந்தார், இல்லை ஒரு ஏதோ ஒரு பக்கத்து டவுனில் ஒரு இங்கிலீஷ் வைத்தியர் இருந்தார். இப்போ எதேதோ சொல்கிறாங்க, அக்கு பஞ்சர், அக்கு ப்ரெஷருங்கிறது, யுனானிங்கிறது, சித்தா, ஆயுர்வேதா, இதில் பல மருத்துவம். அதுபோல் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு மருத்துவம் படிச்சிருக்காங்க. நாம் ஒரு எம்டி டாக்டரை பார்க்குறதா, பொது மருத்துவத்தை, இல்லை அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறதா, இப்படி இப்படியான குழப்பங்கள் உடலும் பொருளாதாரமும் சார்ந்த அந்த ஒரு மன அழுத்தத்துக்கு வர்றாங்க. அடுத்தது அவங்கவங்களோட அந்த மன அழுத்தம், அது நீங்கள் பெரியவங்க உங்களோட குழந்தைகளோட கஸ்டடியில் இருக்கும்போது எல்லாமே தலைகீழாக மாறினது போல் ஒரு மாயை உங்கள் மனதுக்குள்ளே போட்டு பிசையிறது. ஏன் குடும்பத்தார்கள்லாம் வந்து இப்படி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்காங்களே, என்ன இப்படி இவங்களெல்லாம் நம்ம எப்படி பார்த்துக்கிட்டோம், ஏன் இவங்க இப்போ எதுக்கு எடுத்தாலும் நேரம் இல்லாதது போல் அலட்டிக்கிறாங்க. நேரம் இல்லை தான், காலையில் ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு ஓடுறாங்க, இருந்தாலும் இவ்வளவு ஒரு நம்மக்கிட்ட முகத்தை காமிக்கிறாங்களே அப்படிங்கிறது போல் நம்மளோட உற்றவர்கள் ஒரு சில நபர்கள் கூட நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு நேரம் இல்லாதது போல், நம்ம வயதை ஒத்தவங்களே அப்படி இருக்கிறது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது. உலகத்தோட வேகத்தோட, உலகம் என்ன குடும்பத்தோட வேகத்தோடையே நம்ம அப்டேட் ஆக முடியாமல் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேசுகிறது ஒரு வேடிக்கையாக, வித்தியாசமாக, ஆச்சரியமாக இருக்கிறது போல் இந்த மனம் ஒரு ஒரு சித்தம் கலங்கியது போல், நம்மளை நாமளே ஒரு வெறுப்பாக நினைக்கிறது போல் அப்படி மனம் என்றது. நீங்களும் உக்காந்துருக்கும்போது உங்கள் குடும்பத்தாரோட ஒரு சக கொலீக்ஸ் வீட்டுக்கு வரும்போது உங்களையும் பார்த்துட்டு எல்லாம் ஒன்றா பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் இவங்க இப்படி இப்படி கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்காங்க, நாங்கள் ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகலன்னா அவங்க ஒரு இதை சொல்கிறாங்க, இப்போ தான் அவங்களோட பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, திரும்பவும் போகணுங்கிறாங்க அப்படின்னு உங்களை வச்சுக்கிட்டே பாசிட்டிவாக தான் அந்த அந்த கொலீக்ஸுக்கிட்ட வேலை பார்க்குற நண்பர்கிட்ட சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நீங்கள் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு மூணு நாலு சிட்டிங்கில் உங்களோட பெரியவங்க குணமாயிருவாங்கன்னு சொல்லும்போது, என்னடா இது, இது ஒன்று தான் நம்ம குடும்பத்தில் யாரும் நம்மளை சொல்லலை, இப்போ இவன் பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு போகிறானே, சொல்லாமல் சொல்கிறானே அப்படின்னு மனம் கலங்கி குழம்புவது. இப்போவே வயது உங்களுக்கு எழுபது இருந்தாலும் எதிர்காலம் பற்றிய ஒரு பயம், நமக்கான ஒரு நிச்சயமற்ற தன்மை, நாம் எல்லாரும் விட்டுட்டு நம்மளை அகதியாக விட்டுருவாங்களோ அப்படிங்கிறது போல் ஒரு பயம். இப்போ உங்களுக்கு இருக்கிற அந்த உடல்நிலை குறைவு இதுவே வந்து நம்மளோட குடும்பத்தார்கள் கொஞ்சம் முன்ன பின்ன பார்க்கறது போல் இருக்கே, இன்னும் நம்மளுக்கு இந்த உடம்பு இன்னும் மோசமாகுமா அப்படிங்கிற பயம். அடுத்தது அப்படியே மோசமானுச்சுன்னா அந்த குடும்பத்தார்களோட மனநிலை இன்னும் மோசமாக மாறுமோ அப்படிங்கிற நினைவு.
இவ்வளவு பயங்களும் உங்களுக்குன்னு இல்லை, இதில் கொஞ்சம் சதவீதம் முன்ன பின்ன எல்லா முதியவர்களுக்குமே இருக்கிறது தான். ஆனால் இந்த விஷயங்களை நீட்டிக்கக்கூடாது. எழுபது வயது வரையிலும் ஏதாவது நீங்கள் நினச்சது நடந்ததா? அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே வந்தது. அந்த எந்தெந்த விஷயத்தை உங்களை சரி பண்ண முடியுமோ சரி பண்ணீங்க, சரி பண்ண முடியாத விஷயத்துலேருந்து கடந்து வந்தீங்க இல்லையா? அதே போல தான் இனி வரும் நாட்கள்லையும் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் எல்லாத்துக்குமான ஒரே விஷயம், ஒரே ரெமிடி, தியானம் பழகுதல். உள்ளிழுக்கிற மூச்சு வெளிவிடுற மூச்சை மட்டும் நீங்கள் கவனிச்சு வாங்க. அப்போ உங்களுக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் தொடர்ந்து நிற்காது மனதுள்ள. அந்த எண்ணங்களற்ற ஒரு நிமிடமோ நான்கு நிமிடமோ பத்து நிமிடமோ அரை மணி நேரமோ உங்களோட சப்கான்சியஸ் மைண்டு உங்களுக்காக பாசிட்டிவான விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும், உடம்புக்கும் மனசுக்கும். அதில் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். இப்போ பிரபஞ்சம் பற்றி நீங்களுமே நிறைய விஷயங்கள் படிச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் இறை சக்தியோ உங்களுக்கான உன்னதமான குருமார்களோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுக்க முழுக்க நூறுக்கு நூற்றி ஒரு சதவீதம் நம்பிக்கை மட்டும் வைத்து ஆராய்ச்சி இல்லாமல் இரவு படுக்க போகும் முன்னாடி நீங்கள் உங்களோட பெட்டிலேயே ஒரு பத்து நிமிடம் எவ்வளவு நேரம் முடியுதோ நீங்கள் அப்படி இருந்துட்டு படுத்து பாருங்கள். மறுநாள் எப்படி உங்களுக்கு அந்த எண்ணங்கள், உடல் உபாதைகளும் மன உபாதைகளும் குறைஞ்சிருக்கிறது தெரியும். அப்போ நீங்கள் தினமுமே தியானம் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு உற்ற சக்தியாக இருந்து நெகட்டிவ் விஷயங்களை தவிர்த்து பாசிட்டிவான விஷயங்களை உங்கள் உடம்புக்கும் மனதுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பெரியவங்க, ஆனால் நீங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு ஓகேவில் தான் இருக்கீங்க. ஆனால் உங்களோட ஃப்ரெண்டு, உங்களோட தோழிகள் யாரும் உங்கள் வயதை ஒத்தவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள்.